நமக்கு பிறரின் உதவி தேவைப்படுகிறது. அதனால்தான் நாம் செழிப்படைந்து வருகிறோம். நம்முடைய நலனுக்கு பங்களித்து வருபவர்களை நமக்கு நேரடியாக தெரியாவிட்டாலும் அது உண்மைதான். லாஸ் ஏஞ்சலிஸ் நகருக்கு மின்சக்தி எங்கிருந்து வருகிறது என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அது இக்கணம் நின்றுவிட்டால் என் மின் வாழ்க்கை ஸ்தம்பித்துவிடும். என்னால் என் மடிக்கணினியையோ அல்லது என் அலைபேசியையோ சார்ஜ் செய்ய முடியாது. காருக்கு பெட்ரோல் கூட போட முடியாது. நமக்கு தேவைப்படுகின்ற அனைத்தையும் முகம் தெரியாத பலரிடமிருந்துதான் நாம் பெறுகிறோம். யார் குடிநீர் விநியோகத்தை செய்கிறார்கள்? கழிவு நீரை யார் சுத்தப்படுத்துகிறார்கள்? போக்குவரத்து விளக்குகளை யார் கட்டுப்படுத்துகிறார்கள்? இந்த பரஸ்பர தேவை ஒருபுறம் இருக்க, அதைவிட முக்கியமாக உணர்வு பூர்வமாக நாம் தொடர்பு கொண்டிருக்க வேண்டிய தேவையும் நமக்கு இருக்கிறது. அன்பு அதில் ஒன்று. அதுதான் நமக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது. நான் என் முதல் மனைவியிடமிருந்து பிரிந்து வந்த பிறகு என் வாடிக்கையாளர்களாக வர வாய்ப்பிருந்தவர்களுக்கு நான் ஒரு விளக்க உரையை நிகழ்த்தினேன். நான் என் உரையை முடித்ததும் அதில் பங்கேற்றிருந்தவர்களில் ஒரு சிலர் என்னிடம் சில விளக்கங்களை பெற்றதோடு என் திட்டங்களில் முதலீடு செய்வதற்கு ஆர்வமும் காட்டினர். நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் அது வீடு செல்லும் வரைதான் நீடித்தது. அந்த வெற்று வீட்டில் நான் யாருடன் அந்த குதூகல செய்தியை பகிர்ந்து கொள்வது? என் படுக்கை விரிப்புகளுடனா? ஒருவருக்கு ஒருவர் நாம் கொண்டிருக்கும் தொடர்புதான் நம் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கிறது. அன்பாக இருங்கள். நாம் நினைப்பதை காட்டிலும் அது நன்றாகவே வேலை செய்கிறது. நம்ம நிறைய மனுஷங்களை சந்திப்போம். சில பேர் வந்து மனுஷங்களை நம்பவே கூடாது, மனுஷங்க கெட்டவங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் கேள்விப்பட்டிருப்போம். நம்ம கூட இருக்கவங்களே சொல்லுவாங்க. ஆனா உலகத்திலே மனுஷங்களுக்கு உதவக்கூடியது மனுஷங்க தான். மனிதர்கள் தான் மனுஷங்களுக்கு நம்பிக்கை. மனிதன் என்னும் மாபெரும் உலக நம்பிக்கை. ஏன்னா நம்ம போடுற சட்டை, பேண்ட்ஸு எல்லாமே ஃபர்ஸ்ட் நமக்கு அப்பா வாங்கி கொடுப்பாங்க நம்ம பிறக்கும் போது. அப்புறம் நம்மளே சம்பாதிச்சு நம்ம வாங்குவோம். ஆனா அது எங்கேருந்து வருது, அதை செஞ்சவங்க யாரு, அது யாருன்னு நமக்கு முகமே தெரியாது.
ஸோ மனுஷங்க தான் நமக்கு நிறைய உதவிகள், நமக்கு தேவையானதெல்லாம் நடக்கும். எல்லாமே ஒரு மனுஷங்க மூலமா தான். ஸோ மனுஷங்களை நம்புவோம், நல்லதே நடக்கும். இது வந்து நம்ம புக்கு மக்களை கையாளும் கலை, அந்த புக்ல வந்து ஆக்சுவலா ஒரு 51வது சாப்டர், அதுல வந்து படிக்கும்போது இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே நம்மளே சம்டைம்ஸ் கொஞ்சம் நம்பிக்கை இழந்திருப்போம்ல. அப்போ மற்றவங்கள நம்ம சொல்லுவோம்ல, நான் மனுஷங்களை நம்பினேன், என்னை ஏமாத்திட்டாங்க. ஆனா நமக்கு நிறைய உதவி மனுஷங்களால தான் நடக்கு. அதனாலதான் நம்ம செழிப்பா இருக்கும். நமக்கு வேலை வேணும்னா ஒருத்தர் ஓனரா இருப்பாங்க. இல்ல நம்ம ஒரு இடத்துல ஓனரா இருக்கணும்னா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணா ஃபர்ஸ்ட் பணம் தேவை, அதுக்கு லோன் வாங்குவோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல நமக்கு இன்னொரு மனிதர்கள் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, நமக்கு முகம் தெரியாமலே. ரொம்ப முக்கியமான பதிவுன்னு தோணுச்சு, சிந்திச்சு பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.